Welcome back to my channel. இப்போது வந்து காலேஜ் எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. மேனேஜ்மெண்ட் சேர்ந்தவங்க சேர்ந்துட்டாங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் போய் சேர்ந்தாங்க, மெடிக்கல் ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ ஆல்மோஸ்ட் காலேஜ் ஓப்பன் ஆன பிறகு அஹ், நம்ம என்ன செய்யலாம்னு நினச்சோம். நான் ஆக்சுவல் வந்து பேசிக்லி வந்து அந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். சரி, போக வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கும், போக நோடல் ஆஃபீஸராக இருக்கும். ஸோ எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறனால சரி, காலேஜில் என்னென்ன மாதிரி ஒரு புதுசாக ஃபஸ்ட் இயரில் வந்து வந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரி வந்து அவங்க சேஞ்சஸ் ஆகணும், அவங்க எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் வந்து டீட்டெயிலாக வந்து பேசலாம். கொஞ்சம் ஃபன்னாகவும் வந்து நம்ம டீட்டெயிலாக பேசுவோம்னு சொல்லி தான் கல்லூரி சாலைன்னு ஒரு செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கல்லூரி சாலையில் வந்து நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாபிக் பேசுகிற மாதிரி இன்னைக்கு மாணவர்களுக்கு, அதாவது காலேஜ் சேர்ந்த ஒரு மாணவருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு தலைப்பு, கட்டடிக்கலாமா, கிளாஸ்க்கு மட்டம் போடலாமா? இந்த வேர்டு தான் வந்து இத்தனை நாள் ஸ்கூலிங்லேருந்து காலேஜ் வர்ற பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ அஹ் வந்து காலேஜ் கட்டடிக்கலாமா, காலேஜ் கட்டடிச்சா வந்து நம்ம ஜாலியாக சினிமாவுக்கு போகலாம், ஜாலியாக ஊர் சுற்றலாம், இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம சுற்றலாம்னு சொல்லி எல்லாத்தோட ஒரு ப்ரெஸ்டிஜியஸ் வேர்டாகவே அவங்க வந்து மைண்ட் செட் ஆயிருச்சு. என்னன்னா காலேஜ்னா கட் அடிக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, காலேஜ் ஏன் கட் அடிக்கணும், புரியுதா? உங்க நீங்கள் வந்து ப்ளஸ் டூ வரை நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப ஒபீடியன்ட்டு, டிசிப்ளினாக. நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் பண்ண முடியாது. காலையில் ஸ்கூலிங், ஈவினிங் வந்து கிளாஸ் முடிஞ்சோடனே மேபி டியூஷன் போகிறவங்க டியூஷன், உங்களுடைய ரொட்டீன் லைஃபே அப்படி இருந்தது. ஆனால் காலேஜ் வரும்போதே வந்து உங்களுடைய தாட் ப்ராசஸ் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து இந்த செமஸ்டரில் வந்து ஏதாவது பெரிய நடிகர்கள் படம் வந்துச்சுன்னா நம்ம கட் அடித்து மாஸ்க் கட் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து எங்கேயாவது போகலாம்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சிந்தனைகள் இருக்கும். இது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இது வந்து ஒரு பெருமைப்படுற விஷயம் கிடையாது. கட்டடிக்கிறனால வந்து உங்களுக்கு என்னென்ன சிரமங்கள் முதல்ல இருக்குன்னு தெரியும். முதல்ல வந்து நீங்கள் கட்டு அடிச்சுனாவே வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போ ஒரு காத்துக்குள்ளே போய் வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போய் வந்து ஒரு ஏர் பபுள் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியில் தெரிஞ்சிடும். ஸோ ஆனால் நீங்கள் வந்து இப்போ கட்டு அடித்து நீங்கள் ஒரு சினிமாவுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. மேபி நீங்கள் ஒரு சினிமாவுக்கு போகிறீங்க, போனீங்கன்னா எப்படியாவது வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நீங்கள் யார் கண்ணிலையாவது பட்டுருவீங்க. அது மேபி உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம், மேபி உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கலாம், மேலே காலேஜோட இதாக இருக்கலாம், இல்லை எக்ஸ் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது வந்து நீங்கள் என்ன ஆயிடுவீங்கன்னா கண்ணு வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கிருவீங்க. ஸோ வந்து நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவே நீங்கள் போயிருந்துருக்கலாம். நீங்கள் கட்டடிச்சு வந்து ஒரு சினிமாக்கு வந்து ஒரு டின்னர் சாப்பிட்றதுக்கோ டின்னரில் லஞ்சு சாப்பிட்றதுக்கோ வந்து நீங்கள் கட்டு அடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் உங்களை பார்க்குற சமூகம் வந்து நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வெளி உலகத்துக்கு சொல்லிக்கலாம் நாங்கள் ஃப்ரெண்டுன்னு. ஆனால் சமூகம் அது ஏற்றுக்கிற ஏற்றுக்கிறாது. ஏன்னா ஒன்றுக்கு பத்து சேர்த்து வச்சு பேசுகிற உலகம் தான் இது. இந்த மாதிரி வந்து ஒரு தடவை வந்து நீங்கள் கிளாஸில் வந்து கட்டடிச்சு நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா முதல்ல காலேஜில் ஒரு பெரிய காலேஜில் கண்டிப்பாக என்கொயரி இருக்கும். உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிடுவாங்க, ஆப்போசிட் பேரண்ட்ஸை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நிறையா வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், இது பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வந்து இப்போ இது இப்போ ஒரு பெரிய ரெப்புடேஷன்ஸ் காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டண்டன்ஸ் வரலனாலும் வீட்டுக்கு மெசேஜஸ் போயிடுது. ஸ்கூலிங் மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் பட் ஏன்னா காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா, காலேஜில் வந்து அவர் பேசிஸில் அட்டண்டன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு அவருக்கும். ஏன்னா உங்கள் ஸ்கூலிங்கில் வந்து காலையில் ஒரு அட்டண்டன்ஸு, மத்தியானம் ஒரு அட்டண்டன்ஸ் தான் இருக்கும். இங்கே காலேஜில் எப்படி இருக்கும்னா ஒவ்வொரு அவருக்குமே வந்து அந்தந்த ஃபேக்கல்ட்டி வந்து அட்டண்டன்ஸ் எடுப்பாங்க. ஸோ மெயினாக வந்து அட்டண்டன்ஸ் ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் அட்டண்டன்ஸ் வந்து நீங்கள் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மெயின்டைன் பண்ணலன்னா எக்ஸாமே எழுத முடியாது. ஏதோ ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் குறைஞ்சாலும், நீங்கள் ஓவரால் கிடையாது, நீங்கள் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் அட்டண்டன்ஸ் குறைஞ்சாலும் என்ன செய்ய முடியாது, எக்ஸாம் எழுத முடியாது. அது போக வந்து நார்மலாக வந்து ப்ளஸ் டூவில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு க கட்டடிச்சு இப்படி ஒரு காலேஜ் ஜாலி லைஃபுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து உங்களுடைய படிக்கிற ஆர்வம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் ஒரு வேற இடத்துல நாட்டம் பண்ணீங்கன்னா அதே வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், பழக்கமாயிரும். அடிக்கடி வந்து நீங்கள் கட்டடிக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு மனசு தோணும். அடுத்தது வந்து இன்னொன்று வந்து ஆப்வியஸ்லி வந்து இது ஒரு வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பெரிய சங்கடங்கள் உங்கள் வீட்டுக்கும் உங்களுக்கும் எல்லாத்துக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த கட்டடிச்சு கொஞ்சம் படிப்பை வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா அரியர் விழுந்துருச்சுன்னா உங்கள் பேரண்ட்ஸோ நீங்களோ வந்து ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்களே, ஒரு பெரிய ஐடி கம்பெனிக்காரங்களாம் வந்து நோ ஹிஸ்ட்ரி ஆஃப் அரியர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே வந்து இந்த வருஷமும் போன வருஷமும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட மைண்ட் செட் என்ன இருந்தது, கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் இருந்தது. ஆப்வியஸ்லி இப்போ கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே வந்து இந்த தடவை என்ன செஞ்சுருக்கீங்க, கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸ் தான் போயிருக்கீங்க. அதே மாதிரி வேற பிரான்ச்சஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து அவங்களுடைய கனவு என்னன்னா ஒரு ஐடி கம்பெனியில் சேரணும்னு. இந்த IT company வந்து இப்போ நீங்கள் நாலு வருஷம் படிச்சுட்டு வரும்போது அவங்களுடைய கிரிட்டீரியா வந்து மெயின் கிரிட்டீரியா வந்து no history of arrear minimum slab வச்சுருவாங்க. ஒரு சிலவங்க வந்து நீங்கள் எக்ஸாம் இன்டர்வியூ இருக்கும்போது அரியர் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பட் இப்போ வந்து ஃபியூச்சரில் வந்து காம்படிஷன் அதிகங்கிறனால ஏதோ ஒரு சப்ஜெக்டில் அரியர் வச்ச பையங்களையும் என்ன செய்ய மாட்டாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி பெர்சன்டேஜ்லேயும் வந்து நீங்கள் வந்து குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பெர்சன்டேஜ் போயிடும். அதே மாதிரி இன்னொரு வந்து கட்டடிக்கிறனால உங்களுக்கு வேற என்ன ஒன்று இதுனா கண்டிப்பாக வந்து உங்களுடைய எப்போவுமே நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து கிளாஸ் வந்து நடத்துறது வந்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனே அன்றைக்கே வந்து அந்த இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா என்றைக்குமே மறக்காது. ஆனால் நீங்கள் மட்டம் போட்டு கட்டடிச்சுக்கிட்டு இப்படி இருந்தீங்கன்னா கிளாஸில் வந்து நீங்கள் முக்கியமான நேரத்தில் வந்து கொஸ்டின்ஸ் நடத்திருப்பாங்க. ஈவன் தோ வந்து அட்டானமஸ் காலேஜஸ்லாம் வந்து அவங்க வந்து இப்போ ஓப்பனாக சொல்கிறது எனக்கு அட்டானமஸ் காலேஜில் கொஸ்டின் எடுக்க போகிறது அவங்க தான், திருத்த போகிறது அவங்க தான். அதே மாதிரி அவங்க வந்து கிளாஸில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சம் இதுதான் வந்து அவங்க கொஸ்டின் எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா இந்த சம் நல்லா பார்த்துக்கோங்க, முக்கியமான சம்னு ஒரு லேசாக ஹிண்ட்டை சொல்லிட்டு தான் வந்து என்ன செய்வாங்க, நடத்த ஆரம்பிப்பாங்க. அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாம் அவங்க ஃபேக்கல்ட்டியோட வந்து பா இந்த சம் ரொம்ப முக்கியமான சம் சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, இந்த சம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னது எக்ஸாமில் வரப்போகுதுன்னு. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நாலஞ்சு சம்மோ இல்லை கொஸ்டின்ஸ் இருக்கும்போது நீங்கள் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது புரியாது. நீங்கள் புரியலைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, எக்ஸாம் எழுத அந்த ஆன்சர் எழுத முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு டயர்டாக இருக்குது, இன்னைக்கு நான் வந்து நான் கட்டடிச்சிடுறேன். கட்டடிச்சு நீங்கள் சினிமா இந்த மாதிரி கேண்டீன் போகணும்னு கிடையாது, வீட்டில் சும்மா இருக்கிறது கூட வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கட்டடிக்கக்கூடாது. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு பாடம் நடத்துறது உங்களுக்கு என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். நிறைய கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா, இல்லை இன்னைக்கு எனக்கு டயர்டாக இருக்குது, இன்னைக்கு நான் காலேஜ் போகலை, இன்னைக்கு காலேஜ் போகலைன்னும் போது இதை பார்க்குற பேரண்ட்ஸும் என்ன செய்யணும்னா, மேபி லேடிஸ்க்கு ஒரு சில நேரத்தில் வந்து வர முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் முடிஞ்ச வரை வந்து அவங்கள வந்து கிளாஸை வந்து அவாய்ட் பண்ணாமல் பேரண்ட்ஸும் நீங்கள் என்ன செய்யணும், மானிட்டர் பண்ணணும். அதே மாதிரி வந்து இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இன்னைக்கு எனக்கு காலேஜ் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா சொல்கிறாங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து அப்படியாப்பான்னு இல்லாமல் கண்டிப்பாக வந்து இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் சேரும்போது அவங்க அந்தந்த டீச்சர்ஸோட நம்பர் வாங்கியிருப்பீங்களே, நீங்கள் தைரியமாக வந்து அந்த ஃபேக்கல்ட்டிக்கு போய் என்ன சார் நாளைக்கு பையன் லீவுன்னு சொல்கிறானே உண்மையா, இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன செய்யணும், மெயின்டைன் பண்ணணும்.
ஆனால் ஸ்கூலிங்கில் வந்து நீங்கள் அடிக்கடி வந்து டீச்சரை பார்த்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் அட்டன் பண்ணவங்க. ஆனால் காலேஜ்னு வந்த பிறகு, நம்ம காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, காலேஜ்னு வந்த பிறகு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் பேரண்ட்ஸ் கூட வராது. செவன்ட்டி பர்சன்ட் பேரண்ட்ஸ் என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. ஒரு thirty to forty percent parents மட்டும்தான் வருவாங்க. அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, பேரண்ட்ஸும் கட்டடிக்க கூடாது. எதுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கு இந்த மாதிரி வந்து நிறைய தடவை வந்து காலேஜில் வந்து எந்த ஒரு இன்டிமேஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா பேரண்ட்ஸும் நீங்கள் கட்டடிக்காம கண்டிப்பாக வந்து அந்த இதுக்கும் நீங்கள் அட்டன் பண்ணணும். மொத்தத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, கட் அடிக்கக்கூடாது, மட்டம் போடக்கூடாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் த்ரோட் வந்து உங்கள் ஹேபிட்டே வந்து நீங்கள் என்ன செய்யணும் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு இடத்துல வேலை கிடைச்சி உங்களுடைய நாலு வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து வேற ஏதோ டாப்பிக்கில் பேசும் வரை like, comment, share, subscribe. Bye.